யாழ்ப்பாணம் அனலைதீவை பிறப்பிடமாகவும் கனடா டொரண்டோவை வாழ்விடமாகவும் கொண்டிருந்த Balasubramaniam Veeragathy அவர்கள் 2/7/2025 புதன்கிழமை அன்று சிவபதமெய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான வீரகத்தி வள்ளியம்மை தம்பதிகளின் பாசமிகு மகனும், காலம் சென்றவர்களான வேலணையைச் சேர்ந்த தம்பிராசா வல்லாம்பிகை தம்பதிகளின் பாசமிகு மருமகனும், காலம் சென்ற தேவகி அவர்களின் அன்பு கணவரும், டாக்டர் கிருபரன் சைனுகன், டாக்டர் அஸ்வினி ஆகியோரது பாசமிகு தந்தையும், டாக்டர் சத்யா அவர்களின் அன்பு மாமனாரும், அயன் ஆஷ்னா ஆகியோரின் அப்பப்பாவும், யோகராணி, ரஞ்சினி, புஷ்பராணி, ஸ்ரீதரன், குகராணி, காலம் சென்றவர்களான செல்வராசா, நடேசன் ஆகியோரது அன்பு சகோதரரும், சந்திரபாலன், ஜெகசோதி, ஜெயந்தி, மனோகரன், மதிசுரூபி, ஸ்ரீபாலகரன், சசிகலா, மதிவதனி, சுகந்தி, ராசசேகரன், காலம் சென்ற தனசேகரம், பிரேமிளா ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்களை அவர் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.